திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவழ விழா முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதே அதுவும் மகளிரணி நடத்தக்கூடிய விழாவிலே கலந்து கொள்வது மற்ற மகிழ்ச்சியை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அவர்களை நலத்திட்ட நாயகன் என்று சொன்னார்கள் அவர் நலத்திட்ட நாயகன் இல்லை நிகழ்ச்சிகளின் நாயகன் ஏன்னா இந்த மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடக்காத நாளே இல்லை ஒரு நாளைக்கே பல நிகழ்ச்சிகள் நடத்தி பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லாரையும் ட்ரில் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரில் மாஸ்டராக இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் நண்பர் சேகபாபு அவர்களே என்னுடைய அன்புக்குரிய கழக பொறியாளர் அணியின் இணைச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி வெற்றி அழகன் அவர்களே எந்த மேடையாக இருந்தாலும் அதில் முத்திரை படிக்கக்கூடிய கருத்துக்களை தந்தை பெரியாரின் பகுப்பறிவு கருத்துக்களை இன் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய தோழியர் மதிவதனி அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் மாநகர மேயர் பிரியா ராஜன் அவர்களே வெள்ளிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் வாசு அவர்களே மேற்கு பகுதி செயலாளர் குபி ஜெயன் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அதை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட மகளிரன் அமைப்பாளர் சுதா தீனதயாளன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சரிதா மகேஷ்குமார் அவர்களே புனிதவதி யதராஜன் அவர்களே ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே சாவுத்திரி வீரராகவன் அவர்களே பி வி செம்மொழி அவர்களே டாக்டர் சாந்தகுமாரி அவர்களே நாகவல்லி அவர்களே வானதல் விஜய் அவர்களே கலை செல்வி அவர்களே ஸ்னோபா அவர்களே தேவகிருபாய் அவர்களே கிருஷ்ணவேணி அவர்களே லதா வாசு அவர்களே பிரபு அவர்களே வரதன் அவர்களே அமுல் அவர்களே கிருஷ்ணவேணி அவர்களே விஜயலக்ஷ்மி சாரதா இலக்கியா அவர்களே எழிலரசி அவர்களே மலர்கொடி அவர்களே ஜெயந்தி அவர்களே சாந்திபேதி அவர்களே பிரேமா தயாளன் அவர்களே அனுசயா பாண்டரஞ்சன் அவர்களே இருதய அவர்களே கிருஷ்ணவேணி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே பகுதி கழகத்தின் செயலாளர்களே பொதுக்குழு உறுப்பினர்களே மாவட்ட அணியர்களின் அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே மாமன்ற உறுப்பினர்களே நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர் ஏ வேதா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்க கூடிய அணியின் சகோதரிகளே அரங்கு மகளிரால் நிரம்பி வழிய ஓரம் கட்டு ஒழுக்குப்புறவாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு இயக்கம் ஆண்டுகளை கடந்து இன்றும் நிற்கிறது என்றால் அந்த இயக்கத்தின் வரலாறு தியாகம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த சமூகத்திலே ஒரு விஷயம் காலங்களை எல்லாம் கடந்து நிற்கிறது என்றால் அதன் அடித்தளம் கொள்கையாகத்தான் இருக்க வேண்டும் அது இல்லைன்னா எதுவுமே நிற்காது இப்ப மதங்கள் நிற்கிறது என்றால் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அதற்கு என்று ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது அதே போல எந்த கருத்தியலாக இருந்தாலும் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது காலம் கடந்து நிற்கிறது என்றால் அதற்கு என்று ஒரு கொள்கை அந்த நிறுவனத்திற்கும் ஒரு கொள்கை இருக்கும் அதுதான் காலத்தை தாண்டி கடத்தி செல்லும் அதுபோல பெரியாரின் கொள்கை திராவிட இயக்கத்தின் கொள்கை சமூக நீதியின் கொள்கை இதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கமாக இருப்பதால் தான் இன்று வரை தந்தை பெரியாரின் வார்த்தைகளின் அவருடைய கருத்தியலில் நீச்சியாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் தான் இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்று பவள விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த பவள விழா நிகழ்வு என்பது ஆட்சி பொறுப்பு என்பது சாதாரணமாக வந்துவிடவில்லை எத்தனையோ போராட்டங்கள் நம்முடைய கழகத்திலே இருந்த தலைவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உட்பட ஒவ்வொரு கூட்டத்திற்கும் போகும் பொழுது அது திராவிட இயக்கமாக இருக்கட்டும் தந்தை பெரியாரை பற்றி ஒரு மிக இன்னைக்கும் அந்த நிலைமை தாண்டி வரவில்லை என்பதற்கு அது ஒரு உதாரணம் தந்தை பெரியாரை பெங்களூர்ல இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் அங்கே வந்து பேச வேண்டும் என்று அழைக்கிறார்கள் அங்கே சங் பரிவார் கட்சிகள் ஆர் எஸ் எஸ் எல்லாம் உறுதிபெறியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் அழைக்கப்படுகிறார் அவர் மேடைக்கு வந்து பேச தொடங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட்டையில் கூட்டத்தில் இருந்து அழுகிய தக்காளிகள் முட்டைகள் எது எதையெல்லாம் அருவருக்கத்தக்கதாக அவர்கள் இணைக்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்து மேடையை நோக்கி வீசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது அங்கே அந்த கூட்டத்திற்கு அவரை அழைத்த இளைஞர்கள் நினைவுபடுத்தி சொல்லும் பொழுது சொல்கிறார் வந்து அவருக்கு செய்த மரியாதை அந்த கூட்டத்திலிருந்து வீசப்பட்ட அழுகிய முட்டைகளுக்கும் தக்காளிக்கும் இணையாக முடியாது ஏனென்றால் தன் வாழ்க்கை முழுவதும் இந்த சமூகத்திற்காக சுற்றி சுற்றி வந்து பாடுபட்ட ஒரு வயதான கிழவன் அந்த மேடையில் ஏறி பேசுவதை சகித்துக் கொள்ள முடியாமல் அந்த சக்திகள் இன்னும் அத்தனை துவேஷத்தோடு அவர் மீது அந்த முட்டைகளை வீசி தாக்க வேண்டும் என்று நினைத்தார்களே அதுதான் அந்த மனிதனின் வெற்றி என்று சொன்னார் அந்த மனிதனின் குரல் இன்று ஒலித்தாலும் நம்ம பார்த்துட்டேதான் இருக்கும் அவருக்கு மேல செருப்பு வீசினா இன்னொரு செருப்பு என்னன்னு கேட்டவர்தான் ஒண்ணு நீ வீசின செருப்பை வந்து எடுத்துட்டு ஏன்னா ரெண்டு செருப்பு இல்லைன்னா உனக்கும் இன்னொரு செருப்பை என்கிட்ட கொண்டு வந்து கொடு நானும் போட்டுக்கிறேன் யாருக்கும் பயன் இல்லாமல் உன்னிடம் ஒரு செருப்பு என்னிடம் ஒரு செருப்பு இருக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு மனிதன் ஏனென்றால் இந்த சமூகத்தை திருத்துவதற்காக வந்துவிட்டோம் இந்த சமூகத்தின் அழிப்புகளை களைவதற்காக வந்துவிட்டோம் அதனால் மான அவமானம் என்பதெல்லாம் இதையெல்லாம் நான் கடந்து விட்டேன் எனக்கு மனிதர்கள் மனித நேயம் மனிதர்களை உயர்த்துவது சமூக நீதி இது மட்டும்தான் என் தங்களுக்கு தெரியும் என்று நினைத்த ஒரு தலைவன் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கும் அவருடைய சிலைக்கு மேல செருப்பு தூக்கி போட்டப்பவே கவலைப்படாத ஒரு மனிதனுக்கு சிலைக்கு செருப்பு மாலை போடுறான் அப்புறம் விபூதி போடு பூசி விடுறாங்க சாய பெயிண்ட்ல ஆரஞ்சு கலர் பிஜேபி வண்ணத்தை போடுறான் நீ எதை போட்டாலும் பெரியாருடைய நிறத்தை மாற்றி விட முடியாது அந்த கருப்பு கருப்பாக தான் இருக்க தான் இந்த மேடையில நம்மோட கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மதிவதனி சில நாட்களுக்கு முன்னால் மேடையில் பேசும் பொழுது அங்கிருந்த ஒரு ஆரஞ்சு கலர் துண்டு எழுந்து போகுது எப்படி பெரியாரை எடுத்தார்களோ எப்படி தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ எப்படி தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி விடலாம் என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூங்கி எறிந்து விட்டு போனார்களோ அதே வழியிலே இன்று மதுவழமையை அவர்கள் அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பெரியாரை வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அதுதான் எங்களுடைய வெற்றி உட்கார்ந்திருக்கு ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும் வன்முறையை கையிலே இதுவரைக்கும் நாங்க யாரையும் அடித்ததில்லை இதுவரைக்கும் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறது ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்ற எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதுவும் ஒரு பெண் என்றால் இதெல்லாம் சொன்ன அப்படி பயந்து நடுக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார்தான் நடத்தினார் கணவர் சிறையில ஆனா அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க என்னையும் அனுப்பிடுவாங்க அதே போல் பெரியார் வந்து காங்கிரஸ் இயக்கத்தில் காந்தி அவர்களோடு இருந்தபோது கள்ளுக்கடை போராட்டம் நடத்தப்பட்ட போது மகாத்மா காந்தி அவர்களே இந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை என்னால் நான் நினைத்தால் நிறுத்த முடியாது அங்கே கண்ணம்மாள் நாகம்மாள் என்று ஈரோட்டிலே இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள் அவர்கள் நினைத்தால் தான் இந்த போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று சொன்ன பெண்கள் இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால இத எழுந்து வந்து மிரட்டுறது பயமுடுக்கிறதுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை அவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் பெண்கள் அப்படின்னா ஏன்னா இது தமிழ் பெண்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி கண்ணகியை பற்றி மற்றதெல்லாம் விட்டுடுங்க ஆனால் சிலம்போடு ஒரு அரசனை பார்த்து முட்டாள் தேரா தேற கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்திலே வழி வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள் அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு அச்சம் இல்லை அச்சம் என்பது நீங்க இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இல்லை தீண்டி பார்க்காது பார்த்தா பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்கும் நிறைய பேர் எங்கள் வேலையில இருக்கவங்க கூட பூ பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அடக்கமா அமைதியா என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா ஆனா எழுந்து நின்னோன்னா அப்புறம் கதை வேற ஏன்னா தஞ்சை பெரியார் எங்களுக்கு சொல்லியிருந்தேன் நீ சரின்னு நினைக்கிறத செய்தி உன்னுடைய கனவுகளை இலட்சியங்களை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் அதை உடச்சியை அதுதான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பெண்களுக்காக இயற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கு தலைவர் கலைஞர் எடுத்துக்கொண்ட எத்தனை திட்டங்கள் முதல் முதலாக பெண்களை காவல்துறையிலே கொண்டு வந்தது தலைவர் அவர்கள் தான் அதுவரைக்கும் சொன்னாங்க பெண்களை ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் நான் அவங்களே பாதுகாத்துக்குவாங்க அதனால காவல்துறையிலே பெண்களை கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்தவர் தலைவர் அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும் முதல் தலைமுறையில தமிழ்நாட்டுல ஏன் வந்து சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் கல்லூரிகளை கலை தலைவர் கலைஞரவர்கள் பிறந்தாங்க வெளியூருக்கு போய் படிக்கணும்னா விட மாட்டாங்க பொண்ணு இல்லையா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க இல்லைன்னா பொண்ணு தனியாக போச்சுன்னா கஷ்டம் நம்ப மாட்டாங்க வெளியூருக்கு போய் படிக்கிறேன்னா இல்லைம்மா பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொண்டு ஆனால் உன் ஊருக்கு அருகிலேயே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நான் கல்லூரியை திறக்கிறேன் அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை படிக்க வையுங்கள் படிக்க வையுங்கள் என்று சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் கல்லூரியை திறந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்கள் அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி பெற்றவர்களின் மகளிரிலே அதிகமாக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் சதவீதத்தில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள் அதே போல வன்சதி வாய்ப்பு இல்லைன்னா நீங்க சென்னையில வந்து படிக்க முடியாது பெரிய ஊர்ல போய் படிக்க முடியாது இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் அத்தனை அடுக்குகளின் ஜாதிய அடுக்குகள் சமூக அடுக்குகள்ல இருந்து படிச்சுட்டு வந்து இன்னைக்கு பல உலகம் முழுவதும் பரவி கிடைத்து படித்து சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்னா அவங்க ஊருக்கு பக்கத்துல தலைவர் கலைஞரவர்கள் பிறந்த அந்த கல்லூரியாளர் ஆனா புதிய கல்விக் கொள்கையில நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எக் எல்லா கல்லூரிக்கும் கல்லூரிக்கு போய் சேரணும்னால எப்படி வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி எந்த கல்லூரியாக இருந்தாலும் ஆர்ட்ஸ் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் லா காலேஜ் எதுவா இருந்தாலும் அதுக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சு நம்ம கட்ட காலேஜில் நம்ம பிள்ளைங்க படிக்க எப்படி நீட்ல கொண்டு வந்து மத்த மா மாணவர்களை கொண்டு வந்து திணித்து நம்மளெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்களோ அதே போல புதிய கல்வி கொள்கையில செய்ய துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றிய பிஜேபி ஆட்சி ஆனா இத்தனையும் செய்து இவ்வளவு திட்டம் எல்லாம் போடுறாங்க இன்னும் முப்பது நம்ம இன்னைக்கு அடைந்திருக்கக்கூடிய சதவிகிதம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் அடைஞ்சுடும் உயர்கல்வியில ஆனா பிஜேபி ஆட்சியில இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து அந்த ஐம்பது சதவீதம் அடைவாங்களாம் அப்ப புதிய கல்விக் கொள்கையை யார் போடணும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை வகுத்து அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் தான் நியாயமா இருக்கும் ஏன்னா காலை உணவு திட்டம் எந்த மாநிலத்திலையும் செயல்படுத்தல இன்னைக்கு கிட்ட இருபது லட்சம் மாணவர்களுக்கு மேல் காலை உணவு சாப்பிட்றாங்கன்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் அது பிள்ளைகளுக்கான திட்டம் மட்டும் இல்லை சாதையில எத்தனை பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் குழந்தை பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிடுமா இல்லையா வீட்டுல சாப்பிட்டுட்டு போறதுக்கு அது இப்படிவாதம் பிடிக்கும் நமக்கு சமைக்க நேரம் இருக்கா சரியா வேண்டதா விலைகலையா என்று அவ்வளவு தான் காலையில வேலைக்கு போவோம் ஆனா நீ அதெல்லாம் எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த கேஸ் ஸ்டவ் கொண்டு இலவச கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்தப்ப எல்லாரும் சொன்னாங்க ஒரு ஒரு பேர்னர் இருக்கிற கேஸ் ஸ்டவ் கொடுத்தா போதும் எடுக்கிற ரெண்டு அவர் சொன்னாரு செலவெல்லாம் கம்மி பண்றதுக்கு நான் அந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணல ரெண்டு பேனர் இருந்தா ஒண்ணுல குழம்பு வைக்கும் அந்த பொண்ணின் ஒண்ணுல சாதம் வைக்கும் சீக்கிரமா சமையலை முடிச்சுட்டு வேறு விஷயங்களை கற்றுக்கொள்வார் வெளியே போயிட்டு வருவார் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வார் அதனால செலவு முக்கியம் இல்லை அரசாங்க அந்த பெண்ணின் விடுதலை என்பது முக்கியம் என்று சொன்ன தலைவர் கலைஞரகன் அந்த வழியிலே இன்று அண்ணன் தளபதி அவர்கள் நீ வேலைக்கு போகணும் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க முடியல வேற வேற வீட்டு வேலைகளில் வந்து மூழ்கி போகிறேன் என்னால் என்னுடைய கனவுகளை லட்சியங்களை அடைய முடியவில்லை என்று வீட்டில் சுணங்கி போகாதே உன் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு போதும் சாப்பாடு நான் போடுறேன் நான் பார்த்துக்கிறேன் அந்த பிள்ளை உறுதியோடு ஆரோக்கியத்தோடு வளருவதற்கு நான் பொறுப்பு என் சகோதரியை நீ வேலைக்கு சொல்லக்கூடிய சகோதரன் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் இன்னைக்கு வந்து நம்மளெல்லாம் மதத்தின் பெயரால் திருக்க எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவங்க சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் அதுல யாராவது பெண்களுடைய உரிமையை பத்தி பேசியிருக்காங்களா அவங்க பிஜேபியில ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் கீழ்த்தனமான முதல் கேள்வி அந்த பெண் ஏன் அங்க இருந்தான் செல்போன் கையில வச்சுட்டு இருந்தாலா ஏன் செல்போன் பெண்கள் செல்போன் பயன்படுத்துறதால்தான் இதெல்லாம் நடக்குது என்ன உடை உடுத்தி கொண்டிருந்தார் அப்ப அந்த வன்முறையை செய்வதற்காக வந்து விட்டு கொண்டிருக்கையுடையவன் கிட்ட போய் அண்ணா என்னை விட்டு தான் விட்டுருப்பான் விடுவானா இப்படி அர்த்தமற்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் இந்த முமுதாயத்தை இந்த நாட்டின் பண்பாட்டை பற்றி இந்த பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பெண்களை போற்றுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்காங்க இங்க பெண்களெல்லாம் போற்ற வேண்டாம் சமமாக நடத்துங்கள் போதும் இங்க மேல தூக்கி வச்சிட்டு ஒரு மேடையில ஏற்றி பூட்டி வச்சிட்டு இறங்காத நான் உன்னை அங்கேயே வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த நிலை எங்களுக்கு வேண்டாம் போதும் எப்படி நிறைய பேர் வந்து தேர்தல் நேரத்துல பெண்களை வந்து வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க ஏன்னா வீடு வீடா போய் சமையல் வரைக்கும் போய் அங்க ஓட்டு கேட்க முடியறது பெண்கள் தான் தேர்தல் முடிஞ்ச அப்புறம் ரொம்ப சந்தோஷமா நல்லா வேலை செய்ய போயிட்டு வாங்க உள்ளாட்சி தேர்தல் வந்து போய் சீட்டு கேட்டா கிடையாது ஆனா இந்த மாவட்டத்துல கதை வேற அது இந்த மாவட்டத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியே அதுதான் உழைக்கக்கூடிய பெண்கள் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு கொடுக்கக்கூடிய பெண்கள் யாருக்கும் பிராப்தியா செய்து கொடுக்க மாட்டார் மாவட்ட செயலாளர் உழைத்திருக்கக்கூடிய பெண்களிலே அடையாளம் கண்டு அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி இருப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் உழைத்திருக்கிறார்கள் பெண்கள் இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கு எங்கேயும் ஏற்றி வைக்காத கீழே போட்டு முடிக்காத எ சமமாக வாழ விடுங்கள் எங்களுடைய கனவுகளை அடங்கி விடுங்கள் வேலைக்கு போகணுமா என்னுடைய வாழ்க்கையை நான் காலத்தில் இருந்தால் ஒட்டுரிமை கொடுத்தது கூட திராவிட இயக்கம் உலக கூற இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டு போடுவதற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள் எதுவும் இல்லாம ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய ஆட்சி காலத்துலதான் தமிழ்நாட்டுல இருபத்தி ஒண்ணுல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகிறது எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை போராட்டமும் இல்லை ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெண்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமை இப்படி தொடர்ந்து பெண்களுக்காக பெண்களின் முன்னேற்றத்திற்காக உண்மையான முன்னேற்றத்திற்காக நீங்கள் சமமாக நடத்தப்படுவதற்காக உங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக அது வந்து சொத்துல சம உரிமையாக இருக்கட்டும் வேலை வாய்ப்புகளிலே உரிமையாக இருக்கட்டும் அரசு வேலைகள்லாம் நம்முடைய முதலமைச்சர் தலைகிற வந்து முப்பது சதவீதமாக கொண்டு வந்தது இன்று நாற்பது சதவீதமாக வேலை வாய்ப்புகளை உயர்த்தி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்படி பெண்களுடைய நிலையை உண்மையாக முன்னேற்ற இந்த வகையில் இருக்க பெண்கள் போய் கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் படிப்பு எந்த எதுக்காகவும் வந்து அந்த பெண் சங்கடப்பட்டு நான் வந்து அம்மா அப்பாவுக்கு கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு நினைச்சிட்டு படிப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் சரி பெண்ணும் ஆனோ சமோன்னு சொல்றீங்களே பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே எங்களுக்கு இல்லையான்னு இளைஞர்கள் கேட்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கல்லூரி போகக்கூடிய நேரத்திலே நாங்கள் உதவுகிறோம் என்று முன்வந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி அவருக்கு நான் தொடர்ந்து அவருடைய வழியிலே பயணம் செய்து அவருக்கு உறுதுணையாக அடுத்த தேர்தலிலே அடுத்த தேர்தலிலே திராவிட இயக்கத்தின் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை எதற்காக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பாடுபட்டார்களோ அந்த சமூகத்தை உருவாக்கி காட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒன்றுதான் நமக்கு அருளாக இந்த நாட்டை தன்னுடைய பொய்யான பிரச்சாரங்களால் மூழ்கடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அரணாக நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் நன்றி பணம்